பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் அவ்சினி, எனக்கு வசிய செய்யுங்க. சஹாபாக்கள் பெருமானார்ட்ட அப்படி தான் கேட்பாங்க, ஏதாவது சொல்லுங்க. சொன்னாங்க, முஆதே, அல்லாஹ்வை வணங்கும் போது அவன் உன்னை பார்க்கிறான் அல்லது நீ அவனை பார்ப்பது போன்று வணங்கு. இரண்டாவதாக சொன்னாங்க, எப்போதுமே நீ மரணித்தவர்களில் ஒருவனாக உன்னை எண்ணிக்கொள். நான் மௌத்தாயிட்டேன் மௌத்தாயிட்டேன் என்று எண்ணிக்கொள், மரணித்தவர்களில் ஒருவனாக எண்ணிக்கொள். என்னிடத்துல மலக்குல் மௌத்து வந்துட்டாங்க. இதையெல்லாம் சொல்லிட்டு மூணாவது ஒன்று சொன்னாங்க, அப்பா இந்த எல்லாத்தையும் விட பெருசா ஒன்று சொல்லட்டுமா? நீ தொழும்போது அல்லாஹ் பார்க்குற மாதிரி தொழுகிறது, மரணித்தவர்களில் ஒருவனாக கருதுறது, இதை விட சிறந்தது ஒன்று சொல்லட்டுமா? ஒன்றுமே சொல்லலைங்க, இப்படின்னு தான் சொன்னாங்க. அவ்வளோதான். நாவுன்னு வாயால் கூட சொல்லலை. இதெல்லாம் விட பெருசாக ஒன்று சொல்லட்டுமாப்பா அப்படின்ட்டான். நாக்கை நீட்டி, இந்த நாக்கு தான் எல்லாத்தையும் நரகத்தில் கொண்டு போய் முகங்குப்புற தள்ளுது. இதை பேணிக்கொள் மாதே, இதை பேணிக்கொள். இதை பேணிக்கொண்டா போதும் வாழ்க்கை சரியா போயிடும் இல்லையா? நம்ம அதைத்தானே பேண தவறுகிறோம். இந்த நாவினால் தானே எவ்வளவு பேச்சுக்கள், எவ்வளவு தகாத சொற்கள், கொஞ்சம் கூட நாம பயப்படுறதில்லை. இந்த நாவை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்ப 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 அதைத்தான் எச்சரிப்பாங்க. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அல்லாஹ்வுடைய கண்காணிப்பை தான் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் கடைபிடித்தாங்க. தோழர்களுக்கும் கற்றுக் கொடுத்தாங்க. திக்ரு திக்ருன்னு சொல்றோமே, திக்ருடைய நோக்கம் என்ன? எல்லா நிலைகளுக்கும் திக்ர் இருக்குது. ஒரு அறிஞர் சொல்லுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி கலக், படைத்த இறைவனின் திருநாமத்தால் ஓதுங்கள் என்று அல்லாஹ் என்னைக்கு இறக்குனானோ அந்த ஆயத்து இறங்கியதிலிருந்து அவர்களுடைய கடைசி வார்த்தை அல்லாஹும்ம பிர் ரஃபீகில் அலா, மேலான நண்பனோடு சேர்த்து விடு என்ற அந்த கடைசி வார்த்தை வரை வாழ்க்கை முழுவதும் திக்ரு தான். திக்ருடைய நோக்கம் என்ன? அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான். திக்ருடைய நோக்கம் அல்லாஹ் பார்க்கிறான். பெருமானாருடைய முழு வாழ்க்கையும் எடுத்து பாருங்களேன், காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் எடுத்துட்டு பாருங்க, எத்தனை எத்தனை திக்ருகள், சுப்ஹானல்லாஹ், எல்லாமே அல்லாஹ்வை பத்தி தான். காலையில எஞ்சதும் எத்தனை வகையான திக்ருகள். ஒரு ஹதீஸ்ல வருது, பெருமானார் காலையில எஞ்சதும் சொல்லுவாங்க, அஸ்பஹ்னா அலா ஃபித்ரத்தில் islam, காலை பொழுதை அடைந்தோம், அலா ஃபித்ரத்தில் islam, islam என்கிற இந்த மார்க்கத்தின் மீது, வ அலா கலிமத்தில் இஹ்லாஸ், ஏகத்துவ கலிமாவின் மீது, வ அலா தீனி நபியினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்கள் நபியின் மார்க்கத்தின் மீது, வ அலா மில்லத்தி அபீனா இப்ராஹீம, எங்களுடைய தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தின் மீது, ஹனீஃபன் முஸ்லிமன், அவர் அல்லாஹ்வுக்கு மட்டும் கட்டுப்பட்ட முஸ்லிமாக இருந்தார், ஒமா கான மினல் முஷ்ரிகீன். காலையில் எஞ்சதுமே உறுதிப்படுத்துகிறோம், அல்லாஹ்வுடைய தீனில் தான் நான் இருக்கிறேன், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் தான் நான் இருக்கிறேன், அல்லாஹ் பார்த்து கொண்டு தான் இருக்கிறான். எல்லா இடங்களிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ரு திக்ரு தான். காலையில் எழுந்ததும் எத்தனை வகையான திக்ருகள். இதில் எதையாவது ஒரு சிலதை ஹதீஸில் வந்ததை படிக்கணும். ஹதீஸில் பெருமானார் கற்றுத்தந்த திக்ருகளுக்கு நிகராக எதுவுமே இல்லை. சில பெரியவர்கள் ஷேக்குகள் சொல்லி தந்திருக்கலாம். எல்லாவற்றையும் விட சிறந்தது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்தது. ஏன்னா அவங்க மா யன்திகு அனில் ஹவா, மனோ இச்சைப்படி பேசுறதுல எல்லாம் வஹி தான், வானத்திலிருந்து இறங்குறதான். எல்லா நிலைகளிலும் திக்ர். அவங்க அல்லாஹ்வை புகழாத நிமிடங்கள் இல்லை. அல்லாஹ்வை சொன்னுங்க, ஒரு சபையில் உட்கார்ந்தா சஹாபாக்கள் சொல்லுவாங்க, நாங்கள் எண்ணி பார்ப்போம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசாது இருக்கிற நேரத்தில் நாவுகள் அசையும், சொல்லுவாங்க ரப்பி ஃபிர்லி வதுபு அலை, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, என்னுடைய தௌபாவை அங்கீகரித்து விடு. சபையில் உட்கார்ந்திருந்தா கூட சின்ன கேப்பு கிடைக்கட்டும், ரப்பி ஃபிர்லி வதுபு அலை. இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதாவும் திக்ரு தான். இந்த திக்ருகள் என்ன உணர்த்துகிறது? அல்லாஹ் கண்காணிக்கிறான், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற உணர்வை தருவது தானே. அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 24 மணி நேரத்தையும் எடுத்தீங்கன்னா எத்தனை எத்தனை வகையான திக்ருகள். அவங்களுக்கு அல்லாஹ்வை புகழ்வதென்றால் மிகவும் பிடித்தமானது. அல்லாஹ்வை அழகிய முறையில் புகழ்வாங்க, ரொம்ப அழகாக அல்லாஹ்வை புகழ்வாங்க. அவங்க புகழ்ந்தது போல வேற யாரும் அல்லாஹ்வை புகழ முடியாது. சஹாபாக்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அல்லாஹும்ம லக்கல் முல்கு குல்லு, அரசாட்சி அனைத்தும் உனக்குத்தான், வலக்கல் ஹம்து குல்லு, உனக்குத்தான் எல்லா புகழும், வ இலைக்க யர்ஜிஉல் அம்ரு குல்லு, எல்லா காரியங்களும் உன்னிடமே திரும்புகிறது, அஸ்அலுக மினல் கைரி குல்லி, எல்லா நலவுகளையும் உன்னிடம் கேட்கிறேன், வ அஊது பிக்க மின ஷர்ரி குல்லி, எல்லா தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். இதுல தௌஹீத் இருக்குது, எல்லாமே அல்லாஹ்வுக்கு தான் என்று ஒப்படைப்பது, சரணடைவது இருக்குது, எல்லாம் வந்துடுது. அவங்களுடைய புகழ்ந்த அந்த வார்த்தைகளை நீங்கள் சிந்திச்சிங்கன்னு சொன்னால் அவ்வளவு அழகான விஷயங்கள் அதில் இருக்குது. எல்லாம் அல்லாஹ் பார்க்குறான், எல்லாம் அவன்கிட்ட தான் போகுது, நானும் அவனிடத்தெல்லாம் செல்லவிருக்கிறேன். இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களுக்கும் கற்றுக் கொடுத்து தன்னுடைய நொடிப்பொழுதுகள் எல்லாம் அல்லாஹ் புகழ்வாங்க. அதனால தான் யாராவது அல்லாஹ்வை புகழ்வதை கேட்டால் பெருமானார் நின்று கேட்பாங்க. யாராவது துவா செஞ்சுட்டு இருக்கிறார், அல்லாஹ் புகழ்ந்துட்டு இருக்கிறாரா, நின்று கேட்பாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தொழுகையில பின்னால் நடக்கிறதையெல்லாம் அவங்க நம்ம முன்னால் பார்க்குற மாதிரி அவங்க பார்ப்பாங்க. பெருமானாருக்கு தொழுகையில் கொடுக்கப்பட்ட முஅஜிஸா சொன்னாங்க, நான் எனக்கு பின்னால் இருந்தும் உங்களை பார்க்கிறேன்னு சொன்னாங்க. பின்னால் சஹாபாக்கள் என்னென்ன செய்கிறாங்களோ எல்லாம் தெரிஞ்சிடும். தொழுது முடிச்சுட்டு எல்லாத்தையும் கேட்டுருவாங்க, யார் இது செஞ்சது, யார் இதை பண்ணது, எல்லாத்தையும் கேட்பாங்க. சில சஹாபாக்கள் வருவாங்க, தொழுகைக்கு வரும்போது அவர் அறியாமல் அல்லாஹ் புகழ்ந்துருவார். தொழுது முடிச்சதும் கேட்பாங்க, இப்படி யார் புகழ்ந்தது, அல்லாஹ் புகழ்ந்தது யாரு?
இல்லை, சஜிதா ருக்குவிலிருந்து எழுந்திருக்கும் போது ஒரு சஹாபி புகழ்றாங்க, ரப்பனா லக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ சொன்னாங்க. இந்த புகழை எடுத்து செல்வதற்கு 30க்கும் மேற்பட்ட வானவர்கள் போட்டி போட்டாங்க. இப்போ எதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கற்றுத்தர்றாங்க? திக்ர்களுடைய நோக்கம் அல்லாஹ் ரகீபா இருக்கிறான், அல்லாஹ் கண்காணிக்கிறான், அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு இருந்து கொண்டே இருக்கிறது. இதுதான் திக்ர்களுடைய நோக்கம். நாம எல்லாவற்றையும் சடங்காக ஆக்கிட்டோம். சடங்கல்ல, எல்லா நிலைகளிலும் திக்ருடைய நோக்கமே அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் பார்க்கிறான். இந்த உணர்வு இருந்து விட்டால் மனிதன் பாவம் செய்ய மாட்டான்.